அனைவருக்கும் வணக்கம். நான் சோலை ஆறுமுகம். சென்னையில் மழை வந்து புயல் வந்து ஒரு வாரம் குடிக்க தண்ணி இல்லாமல், சாப்பிட சோறு இல்லாமல், மின்சாரம் இல்லாமல், குழந்தைக்கு பால் இல்லாமல் ரொம்ப அவதிப்பட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் இப்போ சோசியல் மீடியாவில் வர வீடியோலாம் பார்த்தா அஹ், தமிழக அரசு ஒரு ஆறாயிரம் ரூபாய் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஆறாயிரம் ரூபாய் பணம் கொடுத்துருக்காங்க. உண்மையிலே அது பாராட்ட வேண்டிய விஷயந்தான். ஆனால் இந்த மக்கள் ஓட்டுக்கு பணம் எதிர்பார்க்குற மாதிரி எவ்வளோ பெரிய இழப்பு வந்தாலும் பேரிடர் வந்தாலும் அதுக்கு காசு கொடுத்தா போதும், அஹ் சந்தோஷம்தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையில் தான் இந்த மக்கள் இருக்காங்களே தவிர, அஹ் இனிமே இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்துடக்கூடாது. அதனால் சரியான ஒரு தலைவனை, சரியான ஒரு கட்சியை நம்ம தேர்ந்தெடுப்போம், வாக்களிப்போம் அப்படிங்கிற அரசியல் அறிவோ அரசியல் தெளிவோ இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ மக்கள் திருந்தினால் மட்டுமே இங்கே வந்து நல்ல நிர்வாகம் செய்ய முடியும், அஹ் மண்ணை காப்பாற்ற முடியும், மக்களை காப்பாற்ற முடியும். நன்றி, வணக்கம்.